திருச்சிற்றம்பலம். சிவப்பாமாலை இருபத்தி ஒன்று.
அணுவில் உறைவான் ஆவது அறிவான், அணுவில் உறைவான் ஆவது அறிவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான், அணுவில் உறைவான் ஆவது அறிவான். விதைக்குள் ஒளிவான் விருட்சமாய் விரிவான், விதைக்குள் ஒளிவான் விருட்சமாய் விரிவான், தேடினால் தென்படாதவனை தெளிந்தவரே உணர்வார். தேடினால் தென்படாதவனை தெளிந்தவரே உணர்வார். அணுவில் உறைவான் ஆவது அறிவான், அணுவில் உறைவான் ஆவது அறிவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான். கோடி கோடி அணுக்களாய், கோடி கோடி அணுக்களாய் கூடி நிற்கும் சோதியவன், கூடி நிற்கும் சோதியவன், கால சக்கரமாய் ஓயாது சுழல்பவன், கால சக்கரமாய் ஓயாது சுழல்பவன், அன்பை எல்லையில்லா வானம் போல் தருபவன், அன்பை எல்லையில்லா வானம் போல் தருபவன், அணுவில் உறைவான் ஆவது அறிவான், அணுவில் உறைவான் ஆவது அறிவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான், எல்லையில்லாது எங்கும் நிறைவான். அன்பை எல்லையில்லா வானம் போல் தருபவன், அன்பை எல்லையில்லா வானம் போல் தருபவன். மறையாத வானவில்லாய் மகிழ்வை அள்ளி கொடுப்பவன். மறையாத வானவில்லாய் மகிழ்வை அள்ளி கொடுப்பவன். தன்னை போல் பிற உயிரும் முன்னேறதவம் இருப்பவன். தன்னை போல் பிற உயிரும் முன்னேறதவம் இருப்பவன். தமதருளை மழை போல சமமாய் தருபவன். தமதருளை மழை போல சமமாய் தருபவன். கண்ணின் மணி போல நம்மை காத்து நிற்பவன். தமதருளை மழை போல சமமாய் தருபவன். அணுவில் உறைவான் ஆவது அறிவான். அணுவில் உறைவான் ஆவது அறிவான். எல்லையில்லாது எங்கும் நிறைவான். எல்லையில்லாது எங்கும் நிறைவான். அவனே எம் இறைவன், அவனே எம் ஈசன். அவனே எம் இறைவன், அவனே எம் ஈசன். உணர்வீர் உணர்வீர் உணர்வில் கலப்பீர். ஓயாது அவன் நாமம் சொல்லி உயர்வீர். உணர்வீர் உணர்வீர் உணர்வில் கலப்பீர். ஓயாது அவன் நாமம் சொல்லி உயர்வீர். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.